சும்மாவே நம்மளை கையை
ஐந்தாவது பரிசாக தலா
முதலாவதாக மாவூர் AR Ramachandran முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர். இரண்டாவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை திருமயம் கோட்டை பைரவர்.
ஏ இங்கிட்டு வா.
மூன்றாவதாக ராயன்வயல் உருமக்கருப்பர் சின்னகருப்பர் திணையாகுடி பாலமுருகன். நான்காவதாக வாங்கலைக்காடு செந்தூரா டிராவல்ஸ் முனியப்ப சாமி. ஐந்தாவதாக வடவயல் RK Servai Kalavidacheri MRK Mithran Sathaiya. ஆறாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அப்பா. 25 வண்டி வருது. நடைபெறுகிற சிறிய மாட்டில 25 வண்டி, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் கவனமா ஓட்டிக்கங்க.
ஓட்டு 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 ஓட்டு.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் AR Ramachandran. போட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் வீரமணி கண்டன். இரண்டாவதாக திருமயம் கோட்டை பைரவர் துணை கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை. போட்டி வருகின்ற சாரதி அருண் கோபி.
எனக்கு ஆஃப் ஆகுது தானே பார்த்தேன்.
மூன்றாவதாக தற்பொழுது திணையாகுடி பாலமுருகன் ராயன்வயல் உரும கருப்பர் அவர்களுடைய மார். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
அதே மாதிரி
25 வண்டி, இன்னொரு சுற்று 25 வண்டி வரிசையா வருது. முதமாடு மாவூர் AR Ramachandran முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர். இரண்டாவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் சேத்தாம்பட்டி நாகலிங்க சேர்வை திருமயம் கோட்டை பைரவர். மூன்றாவதாக துணையாகுடி பாலமுருகன் ராயன்வயல் உரும கருப்பர்.
கீழே விழுந்துருவேன்டா.
நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஐந்தாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்களுடைய மார். எட்டாவதாக பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் அவர்களுடைய மார். இந்த மீன் மார்க்கெட் வரைக்கும் மாடு வரிசையா பசு கிடக்கு, பசு கிடக்கு.
ஓட்டு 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 ஓட்டு.
தம்பி மேல மேல ஏறிக்க, மேல ஏறிக்க. மாடு பிரிக்கல, அப்படி இறங்கி எல்லாம் குத்தக்கூடாது. மீண்டும் முதலாவதாக மாவூர் AR Ramachandran. இரண்டாவதாக ராயன்வயல் உரும கருப்பர் திணையாகுடி பாலமுருகன்.
மூன்றாவதாக திருமயம் கோட்டை பைரவ மூர்த்தி துணை கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் சேத்தாம்பட்டி நாகலிங்க சேர்வை. மூன்றாவதாக கவனம் முதமாடு மாவூர் AR Ramachandran முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர். இரண்டாவதாக ராயன்மயில் உரும கருப்பர் திணையாகுடி பாலமுருகன். மூன்றாவதாக கர்நாடகாத்தான் சோலை ஆண்டவர் திருமயம் கோட்டை பைரவர் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் டிராவர். முதலாவதாக மாவூர் ஒன்றிய கவுன்சிலர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் AR Ramachandran. இரண்டாவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சியம்மாள். நான்காவதாக வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவர். ஐந்தாவதாக மாவட்ட குறிச்சி சடமணி ஆண்டவர் மிஸ்டர். நடைபெறுகிற சிறிய மாட்டில 25 வண்டி முதல் சுற்று வருது. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. தற்பொழுது ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் பள்ளி அக்ரஹாரம் உடன்பிறப்பு துணை ராஜீவ்காந்தி நினைவாக விவேக் வீரமுண்டார் வெள்ளாம்பரம்பு. முதமாடு மாவூர் AR Ramachandran அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் கோட்டை திருமயம் கோட்டை பைரவர். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். நான்காவதாக ராயன்வயல் உரும கருப்பர் திணையாகுடி பாலமுருகன். ஐந்தாவதாக தஞ்சை பள்ளி அக்ரஹாரம் உடன்பிறப்பு துணை ராஜீவ்காந்தி நினைவாக விவேக் வீரமுண்டார். ஐந்தாவதாக வாத்தலைக்காடு செந்தூரான் ராவன். ஆறாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன். ஏழாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்கள். முதமாடு மாவூர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் AR Ramachandran அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருமயம் கோட்டை பைரவர் துணை சேத்தாம்பட்டி நாகலிங்க சேர்வை கானாடு காத்தான் சோலை ஆண்டவர்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். நான்காவதாக திணையாகுடி பாலமுருகன் ராயன்வயல் உரும கருப்பர்.
ஐந்தாவதாக பள்ளி அக்கரகாரம் உடன் பிறப்பு துணை ராஜீவ்காந்தி நினைவாக விவேக் வீரமுண்டா. ஆறாவதாக வாத்தலைக்காடு செந்தூரா டிராவல். ஏழாவதாக Vadavayal R K Servai Karuvilaicheri MRK Mithran Santhaiah. Mavoor AR ராமச்சந்திரனா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா.
எல்லா மாடையும் காட்டிடுவோம். 25 மாடையும் காட்டிடுவோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமங்கலம் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் AR Ramachandran அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் அவர்களுடைய மாடு.
மாடை வச்சு கொடி போயிருமோன்னு இதை மட்டும் காட்டி ஓடிடுவோம்.
சரி, ஓட்டு ஓட்டு.
காட்டிக்கலாம், மறப்பு என்ன சொல்லலை. இது மட்டும் பாத்தியா கொடி போயிடும்.
இது வேறு
ஆறாவதாக வாத்தலைக்காடு செந்தூரா டிராவல். ஐந்தாவதாக வடவயல் RK Servai Karuvilaicheri MRK Mithran Santhaiah. எட்டாவதாக பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் கலைஞராம்.
கொடி எங்க நம்பி?
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
திரும்பி முடியாம ரெண்டாவது வந்தாங்க.
இரு இரு வர. ஆ அப்படின்னா
ஏய் ரம்யா இருக்கு லைனு.
யாரும் யாரும் அடிக்காரா?
கிளி ஓட்டு நாலாவது நாலாவது.
இது வேறு.
நாடு முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் AR Ramachandran அவர்களுடைய அரிமளத்தை சார்ந்த சலீம் கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன்.
யாரா?
கொஞ்சம் போட்டு மாப்பிள்ள, இந்த வெட்டி வேலை தாண்டி விட்டுருவோம். இரண்டாவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை திருமயம் கோட்டை பைரவர். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சியம்பாள். ஒதுக்கு டிஎல்ஏ பஸ்காரனை ஒதுக்கிக்கங்க, மாடு வருது. இரண்டாவதாக கானாடு காத்தான் தேத்தாம்பட்டி, மூன்றாவதாக அறந்தை தொட்டிச்சியம்பாள்.
அப்புறமா ஓரத்தில் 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 ஓரத்தில்
மாடு போட்டும். மொத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுன்னு மாவூர் ஒன்றிய கவுன்சிலர், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் AR Ramachandran. Veeramani என்ன இறங்கி ஒரு மாடு மாறி விட மாட்டேன். வண்டியை லெப்ட் ஓரம் கட்டிக்கங்க.
ஏய் அந்த பஸ் ஒதுக்கியோ.
அப்படியே
மாட்ட விடு மாட்ட விடு மாட்ட விடு.
அப்படியே லெப்ட்ல ஸ்லோ பண்ணுங்க, அது வாட்டை போயிடும். போயிருங்க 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 போயிருங்க. குட்டா பாவம், அது வாட்டை போயிடும்.
அவனை ஃபோட்டோ எடுக்க சொல்கிறேன் நம்மளை.
ஏய் லாக்கி லாக்கி
இனி வரட்டும் மாடு.
நான் மூவ் பண்ண மூவ் பண்ண மூவ் பண்ண.
மதமா தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை இன்னும் 25. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். இந்த பந்தய விழாவிற்கு பரிசுகளை வாரி வழங்கியிருக்கிற வள்ளல் பெருமக்கள் அனைவருக்கும் பெருங்காடு கிராமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு தனியா.
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ.
மாவூர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் AR Ramachandran.
ஆ, அப்படியே போ.
தற்பொழுது இரண்டாவதாக திருமயம் கோட்டை பைரவர் துணை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை காநாடு காத்தான் சோலை ஆண்டவர் அவர்களுடைய மாடு. பெருசுதையா ஓட்டிக்கிறேன், எல்லாரும் யாரும் அடைக்கப்படாது. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். நான்காவதாக செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்த மஞ்சக்கரை பாஜக ஆகா சரி போட்டு கார் போட்டு கார் போட்டு. ஐந்தாவதாக ராயன்வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர் தினையாகுடி பாலமுருகன் கார் போட்டும். ஓட்டிக்கிட்டே இருயா, ஓட்டிக்கிட்டே இருயா. பதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி மாவூர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் AR Ramachandran அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுன்னு. தற்பொழுது இரண்டாவதாக திருமயம் கோட்டை பதமாடு அறந்தாங்கியா கானாடு காத்தானா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக அறந்தை தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
ம், எதுக்கு இருக்கேன்?
நான்காவதாக திருமயம் கோட்டை பைரவர் கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வை. ஐந்தாவதாக தினையாகுடி பாலமுருகன் ராயன்வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர். முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா மாவூர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் AR Ramachandran அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
கரெக்டாக போட்டு.
மூன்றாவதாக திருமயம் கோட்டை பைரவர் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை. ஏ கருசு ஓட்டிக்க, கருசுதான் ஓட்டணும். பாலா வண்டி நேரு, கருசு ஓட்டிக்கிறேன். அடைச்சின்னா பரிசு அறிவிக்க மாட்டேன். அண்ணாடு காத்தான் சோலை ஆண்டவரா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா? மீண்டும் இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை. நான்காவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். 5 பரிசு. ஐந்தாவதாக ராயன்வயல் உரும கருப்பர்.
ஓட்டு ஓட்டு
போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. தற்பொழுது இரண்டாவதாக மாடு கவனம் திருநா ஓட்டங்க பச்சைக்கிளி ஏறுமோல வண்டியில முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு மாவூர் AR Ramachandran. இரண்டாவதாக திருமயம் கோட்டை பைரவர் கானாடு காத்தான் சோலை ஆண்டவர். தற்பொழுது மூன்றாவதாக ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு AR Asirapalli Velvarai 5 வேம்பு காளிதுணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஐந்தாவதாக ராயன்வயல் உரும கருப்பர். 5 பரிசு இருக்கு. நாலாம் மாடு முன்னாடி பைக் வராத. 5 பரிசு இருக்கு. சொன்னா கேட்டுக்கிறணும். பைக்கை மறிக்க விரசு ஓட்டிக்க ரெண்டு பேரும். முத மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போய் அவுட்டாச்சு. பச்சைக்கிளி நீ ஏன்டா மாடு மறையில இறங்குற? அதை இறங்குறாரா? நீ எதுக்கு இறங்குற?
ஏறு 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 எடை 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 வேகமாக ஓட்டு வேகமாக
மாடு மாறையில கீழே இறங்க கூடாது. ரெண்டு பேரும் ஏறிக்க வண்டியில இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் பரிசு அளிக்கப்பட்ட கார் போட்டோம் கார் போட்டோம். முதலாவதாக மாவூர் AR Ramachandran mic வண்டிக்கு முன்னாடி தனியா. தற்பொழுது இரண்டாவதாக கானாடு காத்தான் சோலையாண்டவர் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை. மூன்றாவதாக ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு AR Asirapalli Velvarai 5 வேம்பு காளிதுணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அவர்களுடைய மாடு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முதமாடு மாவூர், இரண்டாவதாக சேத்தாம்பட்டி, மூன்றாவதாக ஓனாங்குடி வேல்வரை, நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாள், ஐந்தாவதாக திரையாகுடி பாலமுருகன் ராயன்வயல் உரும கருப்பர்.
யாரும்
இன்னொரு செட்டு இருக்கு.
ரிசல்ட் எழுதிக்கப்பா கவனமா.
நான்.